அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு தீய சகுனத்தை பற்றியான ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காக நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய உத்தரவு இது. வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தில் இருப்பவர்களும் சரி, கிறிஸ்டின் மதத்தில் இருப்பவர்களும் சரி, அடுத்தது முஸ்லீம், இந்த மூணு மதத்தை சேர்ந்தவரும் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவர் சொன்னது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தது நம்ம வீட்டை விட்டு கிளம்புறோம். நம்மளுடைய வீட்டிலிருந்து கிளம்பும் போது நம்ம நல்ல காரியங்களுக்காக தொழில் செய்யக்கூடிய இடத்துலேருந்து நம்ம தொழிலுக்காக போவோம், திருமண நிகழ்ச்சிக்காக போவோம், ஒரு பொண்ணு பார்க்குறதுக்காக போவோம், ஒரு மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக போவோம், புதிய தொழில் செய்கிறதுக்காக போவோம், புதிய வீடு கட்டுறதுக்காக போகலாம், நாம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்காக போகலாம், ஒரு பேங்கு லோனுக்காக கையெழுத்து போடுறதுக்காக போகலாம், ஒரு இடத்துல டாக்குமெண்ட்டை வந்து வேற எங்கள் பேர்லேருந்து நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக போகலாம், அதுக்கப்புறம் கோர்ட்டு வழக்குக்காக போகலாம். இதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான ஒரு காரியத்துக்கெல்லாம் போகும்போது சகுன நிமித்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பட்சி சாஸ்திரத்தில் சகுன நிமித்தம்னு சொல்லி இந்து சாஸ்திரத்தில் இருக்குது. இந்த இந்து சாஸ்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடவுள் கூட நம்மளை கைவிட்டுறலாம். ஆனால் அந்த சகுனங்கள் அப்படிங்கிறது எப்பயுமே நம்மளை கைவிடாது. அதனால் சகுனத்தை யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியாளராக நம்ம மாறிடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா தீய சகுன நல்ல சகுனத்தை பற்றியான விஷயங்களை சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தீய சகுனத்தை பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இனிமேல் நீங்கள் நடக்கும்போது உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போகும்போது இது மாதிரி நடந்தது அப்படின்னா இந்த காரியத்துக்காகலாம் போகாதீங்க, ஒரு நாள் தள்ளி போடுங்க. அடுத்தது நம்ம போகும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். இல்லை இல்லை நம்ம வீட்டில் போயிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படி போனாலும் கண்டிப்பாக நமக்கு கெட்டது தான் நடக்கும். அதனால் ஒரு நாள் தள்ளி போடுறது தவறு ஒன்றும் இல்லை. முதல் விஷயம், நம்ம வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னா நமக்கு விஷச்சந்து பாம்பு அப்படிங்கிறது குறுக்கு போனது அப்படின்னா நமக்கு தீய சகுனங்கள். ஒரு அழுவாச்சி ஓலம் சத்தம் அப்படின்னு சொல்லி காதில் கேட்டோம் அப்படின்னா தீய சகுனங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது நம்ம கால் தடுக்கும், தடுக்கும் போது பார்த்திங்கன்னா தீய சகுனங்கள், போவாத அப்படின்னு நமக்கு எச்சரிக்கைப்படுத்துது. நம்ம வண்டி எடுப்போம், வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கும்போது தீய சகுனங்கள். வண்டி பஞ்சராகி கிடக்கும், அது தீய சகுனங்கள். அதுக்கு அடுத்தது நாம் விறகு குச்சியாக இருந்தாலும் சரி, ஏணியாக இருந்தாலும் சரி, பெரிய விறகு கட்டாக இருந்தாலும் சரி, பெரிய லாரி நிறையா விறகு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்க அப்படின்னா இருக்கிறதுலே மோசமானது விறகு. அப்போ அதை பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு போகிற காரியம் கண்டிப்பாக உருப்படாது. அதனால் அன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள். அதுக்கு அடுத்தது ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குறீங்க அப்படின்னா போகாதீங்க, அது எச்சரிக்கை பண்ணுது. அதுக்கு அடுத்தது நாம் போய்கிட்டு இருக்கும்போது கூட்டமாக ஒரு நாலு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தவறான டே இன்றைக்கி அந்த இடத்துக்கு போகாத, அந்த போனீன்னா அந்த காரியம் நடக்காது அப்படின்னு சம்மதம் இல்லாமல் இன்னொருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அது உங்கள் காதில் விழுந்தால் கூட போகக்கூடாது. நாம் போகக்கூடிய இடத்துல நமக்கு எங்கேயெல்லாம் நெகட்டிவான வார்த்தைகள், நெகட்டிவான விஷயங்களை நம்ம பார்க்குறோமோ அப்போ நமக்கு வெற்றி அடையாது. அதே மாதிரி இந்த காரியத்தையெல்லாம் நீங்கள் கவனித்து அதுக்கப்புறம் நாம் செய்யலாமா அப்படின்னு யோசித்து ஒரு நாள் டைம் எடுத்து பண்ணுங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் செல்ல தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். எங்களுடைய நவகிரக கருப்புசாமியுடைய ஆலய பணி திருப்பணி நடந்து கொண்டிருப்பதனால் உங்களால் கருவறை சிலைக்கான நன்கொடைகளோ, இல்லை கூரை அமைக்கிறதுக்கான நன்கொடைகளோ, இல்லை ஏகசாலைக்கான நன்கொடைகளோ நீங்கள் உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த பதிவு நல்லா இருந்தது அப்படின்னா எனக்கு மற்றவங்களுக்கு இதை பகிருங்கள். இன்னொரு முக்கியமான நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களையெல்லாம் நிறையா பேர்த்துக்கு தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நம்ம அடையலாம். இன்னும் நிறைய இருக்குது, அதுக்கு டைம் பத்தாது. நீங்கள் ஏதாச்சும் தீய சகுனத்தை நல்ல சகுனத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு ஆலோசனையாக நம்ம ஒரு குருநாதராக மதித்து கேட்டு போகலாம் அப்படின்னு கூட என்கிட்ட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதற்கு நான் வந்து உங்களுக்கு தீர்வு சொல்லுவேன். நன்றி, மகிழ்ச்சி.